ரைட் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் வெளியான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான படம் வந்து வேட்டையன். இந்த படம் வந்து அனைவரிடத்தும் வந்து வரவேற்பை பெற்ற படம். கண்டென்ட் ப்ளஸ் கமர்ஷியல் ரொம்ப மாசாக இருந்தது. முதல் நான்கு நாட்களை பார்த்தீங்கன்னா இருநூத்தி நாற்பது ப்ளஸ் கோடின்னு லைக்கா வந்து அபிஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைக்கா வந்து வசூலை பற்றி தெரிவிக்கல. உடனே தலைவரோட கேட்டர்ஸ் தலைவரோட கேட்டர்ஸ்ன்னு சொல்றதை விட இந்த அனில் பாய்ஸ் பார்த்தீங்கன்னா வேட்டையன் படம் மொத்த வசூலை இரநூத்தி நாற்பது கோடி தான் அப்படின்னு உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் நடிகரோட படம் படம் தான் கோட்டு. அந்த படம் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபது கோடி வசூல் பண்ணியிருக்கு. எங்கள் நடிகர் தான் டாப்பு, அவங்க இஷ்டத்துக்கு அப்படின்னு அவங்க இஷ்டத்துக்கு வந்து சோசியல் மீடியாவில் பொய்யா பேசிட்டு இருக்காங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் சங்கத்தின் கவுன்சில் கூட்டத்தில் வந்து வேட்டையன் வந்து முதல் இடத்திலும், அமரன் வந்து ரெண்டாவது இடத்திலும், கோட் படம் வந்து மூணாவது இடத்திலும், மகாராஜா நாலாவது இடத்திலும், ராயன் வந்து அஞ்சாவது இடத்தையும் பிடிச்சிருக்கு. மேலும் விரிவாக சொல்லணும்னா நியூஸ் செவன் செய்தி சேனலில் வந்து ஒரு லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் வந்து அறுநூத்தம்பது கோடியும் லியோ வந்து ஐநூற்றி பத்து கோடியும் வசூல் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதான் பாயிண்ட். கோட் படம் வந்து முந்நூற்றி நாற்பது கோடியும், வேட்டையன் படம் சூப்பர் ஸ்டார் நடிப்பில் வெளியான வேட்டையன் படம் நானூற்றி அறுபது கோடியும் வசூல் பண்ணியிருக்கிறதா அவங்க வந்து டீட்டெயில் வெளியிருக்காங்க. ஸோ கோட்டை விட வந்து வேட்டையன் வந்து நூற்றி இருபது கோடி அதிகமாக கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இவங்க எந்த தைரியத்தில் எந்த நடிகரோட படம் தான் அதிகமாக கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் வடை சுட்டுட்டு இருக்காங்க. அது சரி, இவங்களுக்கு வடை சுடத்தான் தெரியும். ஏன்னா எவ்வளவுதான் உயர பிறந்தாலும் காக்கா வந்து கழுகாயிட முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.